வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 2026இல் 55,000 வீடுகள் நிர்மாணிக்கப்படும், ஜனாதிபதி உறுதி. திருகோணமலை மாவட்டத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை, மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தன்னை திடீரென கைது செய்ததன் காரணம் டக்ளஸ் தேவானந்தா. யாழில் சுழன்றடிக்கும் காற்று மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம், மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. சிறுமியை வல்லுறவு செய்த குற்றவாளிக்கு 10 வருட கடூழிய சிறை. வல்வெட்டித்துறை உணவகங்கள், திருமண மண்டபங்களில் லஞ்சிட் பாவனை தடை, கடும் உத்தரவு. வாடகை அறையில் தங்கியிருந்த இளைஞன் நள்ளிரவில் படுகொலை. T20 போட்டிகளை காண சென்ற குழு விபத்தில் சிக்கியது, ஐவர் படுகாயம். இலங்கை வரலாற்றில் அரச அனுசரணையின் கீழ் அதிகளவான வீடுகள் நிர்மாணிக்கப்படும் ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக 20,000 முதல் 25,000 வரையான புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்படும். வீடமைப்பு அதிகார சபையினால் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட 31,000 வீடுகளுடன் சேர்த்து இந்த ஆண்டில் மட்டும் மொத்தம் 55,000 வீடுகள் வரை நிர்மாணிக்கப்படும் என்று ஜனாதிபதி கூறியுள்ளார். டிட்வா சூறாவளியால் வீடுகளை இழந்த மக்களுக்கு வீடுகளை மீண்டும் நிர்மாணிக்கும் திட்டத்தின் முதல் கட்டமாக முற்றிலும் வீடுகளை இழந்து அதே இடத்தில் மீண்டும் கட்டப்படக்கூடிய குடும்பங்களுக்கு வீடுகள் நிர்மாணிக்கப்படுகின்றது. அதன்படி அனுராதபுரம் மாவட்டத்தின் கன்னிவ, பலகல, இபலோகம மற்றும் திரப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் முற்றிலுமாக சேதமடைந்த 26 வீடுகளை புனரமைப்புக்கான இழப்பீடு நேற்று வழங்கப்பட்டது. அத்துடன் புதிய வீடுகளுக்கான நிர்மாண பணிகள் ஜனாதிபதி தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், இலங்கை வரலாற்றில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் இவ்வளவு பாரிய நஷ்டஈடு வழங்கி மக்கள் பாதுகாப்பு நடவடிக்கையை கடந்த ஆட்சியாளர்கள் மேற்கொள்ளவில்லை. அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த மக்களுக்கு அவர்கள் முன்பு இருந்ததை விடவும் சிறந்த வாழ்க்கை தரத்தை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். அதேவேளை மக்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்க வேண்டுமாயின் சிறந்த வருமானம், பிள்ளைகளுக்கு சிறந்த கல்வி, ஆரோக்கியமான வாழ்க்கை, ஒரு நல்ல வீடு மற்றும் மன அமைதி ஆகியவை அவசியம் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த 5 விடயங்களையும் நிறைவேற்றுவதற்காக அரசு அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
நாட்டில் நிலவுகின்ற தாழமுக்கம் காரணமாக திருகோணமலை மாவட்டத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ் அமுக்கம் காரணமாக மூதூர் பிரதேச கரையோர பகுதிகள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. கடல் அலையின் கடும் வீரியம் காரணமாக கரையோரங்களில் அமைந்திருந்த மீன்வாடிகள் மற்றும் கருவாடு உலர்ந்த பயன்படுத்தப்பட்ட தட்டுக்கள் கடல் நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு கடல் அரிப்பு காரணமாக கரையோரத்தில் இருந்த மரம் வேர் சாய்ந்து கடலுக்குள் விழுந்துள்ளன. எனவே மறு அறிவித்தல் வழங்கப்படும் வரை மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பான இடங்களுக்கு உயர்த்தி வைத்துள்ளனர். இந்நிலையில் இது ஒவ்வொரு வருடமும் இதுபோன்று இடம்பெற்று வருவதாகவும் மீனவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். தன்னை திடீரென கைது செய்ததன் காரணமாக எனது மக்களுக்கு ஏற்பட்ட அதிர்ச்சியையும் கவலையையும் என்னால் உணர்ந்து கொள்ள முடிவதாக முன்னாள் அமைச்சர் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமுமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கம்பகா நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட நிலையில் அவரை பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் காணொலியொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இன்று நான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் எனது விடுதலையை இட்டு மகிழ்ச்சியடைந்த மக்கள் பல்வேறு வழிகளிலும் தமது உணர்வுகளை எனக்கு வெளிப்படுத்தி வருகின்றனர். நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் பல காரணங்களுக்காக. அதுபோன்று எனது தரப்பு நியாயங்களை நீதிமன்றில் எடுத்துரைத்த சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிசம் அவர்களது உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் அந்த நியாயங்களை உணர்ந்தும் தீர்ப்பளித்த கம்பக மாவட்ட நீதவானுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் அவர் கூறியுள்ளார். வங்காள விரிகுடாவில் உருவான தாளமுக்கம் காரணமாக வடமராட்சி கடற்பரப்புகளில் அதிக காற்று வீசியுள்ளது. விடுக்கப்பட்ட எச்சரிக்கை இதன்போது அனர்த்த முன்னாயத்த நடவடிக்கைகளுக்காக கடற்தொழிலாளர்கள் தங்களுடைய கடற்தொழில் உபகரணங்கள் மற்றும் படகுகளை பாதுகாப்பான இடங்களில் அப்புறப்படுத்தியுள்ளனர். பலமான காற்று வீசுவதாலும் கடல் கொந்தளிப்பாக காணப்படுவதாலும் சுற்றுலாவாசிகள் மற்றும் கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை கடற்கரை பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுக்குறைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதன் காரணமாக இலங்கையின் பல பகுதிகளில் மழையுடனான வானிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
16 வயதிற்குட்பட்ட சிறுமியை பாலியல் வல்லுறவு செய்த குற்றவாளிக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த 16 வயதுடைய சிறுமியை பாலியல் வல்லுறவு புரிந்த குற்றவாளிக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 18ஆம் திகதி வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த 16 வயதிற்குட்பட்ட சிறுமியை கடத்தி சென்று பாலியல் வன்புணர்வு செய்ததாக அதே இடத்தைச் சேர்ந்த 33 வயதான சந்தேக நபரை கைது செய்து அறிக்கை மூலம் வவுனியா நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தி வழக்கு தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 2023 டிசம்பர் 22ஆம் திகதி பாலியல் வன்புணர்வு புரிந்ததாக சந்தேக நபருக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு வவுனியா மேல் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டது. குறித்த வழக்கு அரசு சட்டவாதி ஸ்ரீ சிவகந்த ஸ்ரீ அவர்களினால் நெறிப்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த வழக்கின் சந்தேக நபரான வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த 33 வயது நபர் தொடர்பான குற்றச்சாட்டுகள் வழக்கு விசாரணையின் போது உறுதி செய்யப்பட்டது. குறித்த வழக்கு தீர்ப்புக்காக நேற்றைய தினம் திகதியிடப்பட்டிருந்த நிலையில் வழக்கு விசாரணைகளை அடிப்படையாக கொண்டு தீர்ப்பினை வவுனியா மேல் நீதிமன்றம் வழங்கியது. இதன்போது வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி திறந்த நீதிமன்றில் தீர்ப்பினை வாசித்து காட்டினார். குறித்த குற்றவாளிக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை வழங்கியுள்ளதுடன் 10,000 ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும் தவறின் 2 மாத காலம் சாதாரண சிறை தண்டனையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 2 லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் தவறின் 1 வருட சிறை தண்டனையும் வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட உணவகங்களில் லஞ்சிட் பயன்படுத்த முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி லஞ்சிட் பயன்படுத்தும் உணவகங்களின் வியாபார உரிமம் ரத்து செய்யப்படும் என்றும் வல்வெட்டி நகரசபை அறிவித்துள்ளது. லஞ்சிட் பாவனைக்கு முற்றாக தடை செய்யும் முகமாக வல்வெட்டித்துறை நகராட்சி மன்றத்தின் பொது மண்டபத்தில் நேற்றைய தினம் கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் போது வல்வெட்டித்துறை நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள சகல உணவு கையாளும் நிலையங்களிலும் திருமண மண்டபங்களிலும் அன்னதான மடங்களிலும் லஞ்சிட் பாவனை முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் குறித்த நடவடிக்கை தொடர்பில் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை மாற்று ஏற்பாடுகளுக்காக அவகாசம் வழங்கப்படும் எனவும் ஜனவரி 16ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பகாவில் அறையில் தங்கியிருந்த இளைஞன் நேற்றிரவு கூறிய ஆயுதங்களினால் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். பியகம போலீஸ் பிரிவின் ஹெமுனு மாவட்ட பகுதியில் வாடகை அறையில் தங்கியிருந்த இளைஞனை கொலை செய்யப்பட்டுள்ளார். தாக்குதலில் படுகாயமடைந்த இளைஞன் முல்லேரியாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொலை செய்யப்பட்ட நபர் கோமாகம பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடையவர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
இளைஞன் தங்கியிருந்த அறைக்கு முன்னால் அவரது முச்சக்கர வண்டி தீப்பிடித்து எரிவதைக் கண்டு குறித்த நபர் வெளியே வந்துள்ளார். இதன்போது முகமூடி அணிந்திருந்த இருவர் கூரிய ஆயுதங்களால் தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்த சந்தேக நபர்கள் அல்லது கொலைக்கான காரணம் இன்னும் வெளியாகவில்லை. மேலும் சந்தேக நபர்களை கைது செய்ய பியகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சடலம் முல்லேரியாவ வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மிகுந்தலை பகுதியில் உள்ள ஏனியன் வீதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் 5 பேர் படுகாயமடைந்துள்ளனர். தம்புள்ளை மைதான கிரிக்கெட் போட்டியை காண வந்து வேனில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த இளைஞர் குழு ஒன்று இந்த விபத்தில் சிக்கியுள்ளது. குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் மிகுந்தலை மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்த அழகிய கற்கைகள் நிறுவனத்தில் நடன நாடகத்துறை பரீட்சகரை மாற்றுமாறு கோரி 4ஆம் வருட மாணவர்கள் இரவு பகலாக பணிப்பாளரின் காரியாலயத்திற்கு முன்னால் அமர்ந்து 3வது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்ததுடன் 4 பேர் வாந்தி எடுத்த நிலையிலும் 4 பேர் மயக்கமடைந்த நிலையிலும் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த கற்கை நிர்வாகத்தில் 4ஆம் வருடம் முதலாம் அரையாண்டில் நடன நாடகத்துறையில் கல்வி கற்று வருகின்றனர். இதன் விரிவுரையாளர் ஒழுங்குமுறையாக 2 வகுப்புகளும் நடைபெறுவதில்லை மட்டுமல்லாமல் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டியதுடன் சில மாணவர்களின் உடல் அமைப்பை வைத்து கேலி செய்து அவமானப்படுத்தியதுடன் விரிவுரை நேரங்களில் மாணவர்களை சரியான காரணமின்றி வெளியேற்றி விடுகின்றார். இவ்வாறு விரிவுரையாளர் பல நடவடிக்கைகளினால் மாணவர்கள் ஆகிய நாங்கள் பெரிதும் மனதளவில் பாதிக்கப்பட்டுள்ளோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இவரை மாற்றி தருமாறு கோரி கற்கை நிறுவன பணிப்பாளர் பாரதி ஹெனடியிடம் எழுத்து மூலமாக கடிதம் ஒன்றை கையளித்து முறையிட்டோம். அவர் அதற்கு 2 வாரங்களில் தீர்ப்பு பெற்றுத் தருவதாக உறுதியளித்தார். இருந்தபோதும் எமது கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. இது தொடர்பாக 12/8/2025 அன்று பணிப்பாளரிடம் மீண்டும் கடிதம் மூலமாகவும் நேரடியாகவும் எமது பிரச்சினைகளை முன்வைத்தோம். அதற்கான தீர்வு கிடைக்காமையினால் மாணவர்கள் ஒன்றியத்தினுடனான கோரிக்கையினை பணிப்பாளர் முன்வைக்கப்பட்ட போதிலும் அதற்கான நியாயம் எமக்கு கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த பாடத்திற்கான பரீட்சகரை நியமிக்க வேண்டாம் என கோரி கடந்த புதன்கிழமை 67 மாணவர்கள் பணிப்பாளரின் காரியாலயத்திற்கு முன்னால் அமர்ந்து அமைதியான போராட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்து இரவு பகலாக வெள்ளிக்கிழமை இரவு வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்போது இதுவரை 4 பேர் மயக்கமடைந்த நிலையிலும் 5 மாணவர்கள் வாந்தி எடுத்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மாணவர்கள் கொட்டும் மழை, குளிர்காற்று மத்தியில் காரியாலய கட்டட வெளிப்பகுதியில் தொடர் போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் அதிகாரப்பூர்வ இணையதள பக்கத்தில் அரசாங்க சின்னத்தில் உள்ள சிங்கம் உருமாற்றப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சின் அதிகாரப்பூர்வ இணையதளம் தற்காலிகமாக செயலிழந்துள்ளது. இந்த தளத்தை பார்வையிடுபவர்களுக்கு இணையதளம் தற்காலிகமாக செயற்படவில்லை என்றும் அதில் தொலைபேசி மற்றும் மின்னஞ்சல் முகவரிக்கு தங்களுடைய விசாரணைகளை அனுப்புமாறு அறிவிப்பு காட்டப்பட்டுள்ளது. இருப்பினும் அரச லட்சணை சின்னத்தில் காணப்படுகின்ற சிங்கம் சிதைந்து காணப்படுவது முறையற்ற AI பயன்பாடு பற்றிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. இது AIயின் தவறான பயன்பாட்டையும் இணையதள பரிமாற்றத்தையும் பலரது கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. மேலும் இந்த சம்பவம் பொது பாதுகாப்பு அமைச்சின் டிஜிட்டல் பாதுகாப்பு குறித்த கேள்வியையும் எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிவனொளி பாத மலைக்கு சென்ற வெளிநாட்டு பெண் ஒருவர் மலையிலிருந்து தவறி விழுந்துள்ளார். குறித்த சுற்றுலா பயணி செல்ஃபி எடுக்க சென்ற போதே 100 அடி பள்ளத்தில் தவறி விழுந்துள்ளார். ஐரோப்பிய தர சான்றிதழ் பெற்ற பிளைஜிங் ராவண மீட்புக் குழுவினர் குறித்த பெண்ணை மீட்டுள்ளனர். சிவனொளி பாத மலைக்கான ஹட்டனூடான பாதையை பயன்படுத்தும் யாத்ரிகளுக்கு எவ்வித ஆபத்தும் இல்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறுசீரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் குறித்த பாதையினூடாக போக்குவரத்து பாதுகாப்பாக உள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் உறுதியளித்துள்ளது. போலி ஆவணங்களை தயாரித்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி செய்த 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பொலாரஸ் கமுவ, மகரகம, நிட்டம்புவ மற்றும் வத்தலை ஆகிய இடங்களில் நடாத்தப்பட்ட சோதனையின் போது இந்த நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த சோதனையின் போது துபாய் வேலைகளை வழங்க பயன்படுத்தப்படும் 10 ஒப்பந்தங்கள், 27 விண்ணப்ப படிவங்கள், தொடர்புடைய ஆவணங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ஒரு கணனி, அரசு பாடசாலை அதிபர்களின் ஏராளமான போலியான அதிகாரப்பூர்வ முத்திரைகள், பல நிறுவனங்களின் நிர்வாகத்தர அரசு அதிகாரிகள் மற்றும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் உத்தியோகபூர்வ முத்திரைகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் மோசடியாக தயாரிக்கப்பட்ட கல்வி சான்றிதழ் மற்றும் பாடசாலையை விட்டு செல்லும் சான்றிதழ்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அரசாங்க டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் கீழ் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறைமை ஊவா மாகாணத்திலும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் அறிமுக நிகழ்வு நேற்று பதுளையிலுள்ள ஊவா மாகாண கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஊவா மாகாண பயனாளிகள் போக்குவரத்து அதிகார சபையுடன் தொடர்புடைய அனைத்து பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் வங்கி பிரதிநிதிகளுக்கும் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. வங்கி அட்டைகள் மூலம் டிஜிட்டல் கொடுப்பனவுகளை பெறும் வசதி மற்றும் அது வழங்கும் நன்மைகள் குறித்து விரிவான விழிப்புணர்வு வழங்கப்பட்டதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஊவா மாகாண பயனாளிகள் போக்குவரத்து அதிகார சபை சேர்ந்து அனைத்து பேருந்துகளும் இந்த டிஜிட்டல் கட்டண வசதியை சில மாதங்களுக்கு வழங்க பேருந்து உரிமையாளர்கள் ஒப்புக்கொண்டுள்ளனர்.
தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தமிழீழ போராட்டத்தை விற்று தமிழ்நாட்டில் அரசியல் செய்தார்களே தவிர நமக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் குற்றஞ்சாட்டியுள்ளார். தனது சமூக ஊடக வலைதளத்தில் நேரடி உரையாடல் ஒன்றில் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: உங்கள் ஏற்பாட்டில் தமிழ்நாட்டில் இருந்து 10,000 இளைஞர்கள் இலங்கைக்கு வந்து போராட்டத்தில் மரணம் அடைந்திருந்தால் நாங்கள் இப்போ நம்பியிருப்போம் தமிழர்களுக்காக போராடுவீர்கள் என்று. தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவர் இருக்கும் போதும் சரி, வீரமரணம் அடைந்த பின்னரும் இவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு நாங்களா உங்கள் அவல் பொரியல்? உங்கள் அரசியலை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், எங்கள் நாட்டை நாம் பார்த்துக் கொள்கின்றோம். இவர்களுக்கு பின்னாலும் சிலர் திருகின்றனர். நிலத்தில் உலக்கையை வைத்து குத்திக் கொண்டிருக்கின்றனர். அரிசி வரும் என்று நிலத்தில் குத்தி அரிசி வராது. ஆனால் எமது சிலரும் அதை பார்த்து கொண்டிருக்கின்றனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான தரைவழி பாதை தொடர்பில் இலங்கை அரசாங்கத்தின் பதிலுக்காக தாம் காத்திருப்பதாக இந்திய உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தரைவழி போக்குவரத்து தொடர்பிலான யோசனையை இலங்கை அரசாங்கமே முன்வைத்தது. அதனை முன்னெடுத்து செல்ல இந்தியா தயாராக இருக்கின்றது. எனினும் இலங்கை அரசாங்கம் அது தொடர்பில் எவ்வித முன்னெடுப்புகளையும் மேற்கொள்ளவில்லை. அத்துடன் இலங்கை இந்திய சுதந்திர வர்த்தக உடன்படிக்கையான எட்கா தொடர்பில் இலங்கையின் பதிலை இந்தியா எதிர்பார்க்கின்றது. இதேவேளை இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான எரிபொருள் விநியோக கட்டமைப்பு தொடர்பில் நிதியளிப்பு தொடர்பான ஆலோசனைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் பெருந்தோட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் 10,000 வீட்டுத் திட்டங்களில் 3,300 வீடுகள் நிர்மாண பணிகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளன. எனினும் எஞ்சிய 6,700 வீடுகள் டிட்வாவால் பாதிக்கப்பட்ட அல்லது எதிர்காலத்தில் அனர்த்தங்களினால் பாதிக்கப்படவுள்ள மக்களுக்கு வழங்குவதற்கு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மொனராகலை தனமன்வில அம்பேவுவ பிரதேச வனப்பகுதியில் 1 ஏக்கர் பரப்பிலான கஞ்சா சேனையொன்று சுற்றி வளைக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மொனராகலை மாவட்ட விசேட அதிரடிப்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போது கஞ்சா சேனை சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலத்தில் சுமார் 30,000 கஞ்சா செடிகள் இருந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதான சந்தேக நபரை வெள்ளவாய நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதோடு கஞ்சா செடிகளை தீயிட்டு எரித்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வீதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் புதிய புள்ளிகள் குறைப்பு முறைமை விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். போக்குவரத்து விதிகளை தொடர்ச்சியாக மீறுபவர்களின் சாரதி உரிமம் மற்றும் பேருந்துகளின் வீதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யக்கூடிய வகையில் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், தற்போதுள்ள முறைமை அரசு சாரதிகள் வாகன சாரதிகள் அபராதம் செலுத்தினாலும் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்கின்றனர். குறிப்பாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் ஒரு சாரதியை தண்டிக்கப்படும் போது மற்றுமொரு சாரதி நியமிக்கின்றனர். ஆனால் அவரும் அதே தவறுகளை இழைக்கிறார். இதனை தடுக்கவே புதிய முறைமை கொண்டுவரப்படுகிறது. அதன்படி போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளின் புள்ளிகள் குறைக்கப்படும். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் புள்ளிகள் குறைந்தால் அவர்களது சாரதி உரிமம் மற்றும் பேருந்து வீதி அனுமதி பத்திரம் ஆகிய இரண்டும் ரத்து செய்யப்படும். இலங்கையில் 53% விபத்துகள் சாரதிகளின் பொறுப்பற்ற நடத்தையிலேயே ஏற்படுகின்றன. பிள்ளைகளை மடியில் அமர வைத்துக் கொண்டு வாகனம் ஓட்டும் பழக்கத்தை தடுக்கும் சட்டம் கொண்டுவரப்படும். தந்தையர்கள் பிள்ளைகளை மடியில் அமர வைத்து வாகனம் ஓட்டுவது அன்பின் வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் வாகனத்தின் அடிப்படையில் அது தவறானது. எனவே வாகனம் ஓட்டும் போது பிள்ளைகளை சாரதி ஆசனத்தில் அமர வைப்பதை தடுக்கும் சட்டம் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். ஆசன பட்டிகளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கி விலையை உயர்த்தும் நோக்கில் அவற்றை சந்தையில் மறைத்து வைக்கும் மோசடியொன்று கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். 2026இல் 55,000 வீடுகள் நிர்மாணிக்கப்படும், ஜனாதிபதி உறுதி. திருகோணமலை மாவட்டத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை, மீனவர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம், விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தன்னை திடீரென கைது செய்ததன் காரணம் டக்ளஸ் தேவானந்தா. யாழில் சுழன்றடிக்கும் காற்று மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம், மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. சிறுமியை வல்லுறவு செய்த குற்றவாளிக்கு 10 வருட கடூழிய சிறை. வல்வெட்டித்துறை உணவகங்கள், திருமண மண்டபங்களில் லஞ்சிட் பாவனை தடை, கடும் உத்தரவு. வாடகை அறையில் தங்கியிருந்த இளைஞன் நள்ளிரவில் படுகொலை. T20 போட்டிகளை காண சென்ற குழு விபத்தில் சிக்கியது, ஐவர் படுகாயம்.